Sri Sathya Sai Yugam வழங்கும் திவ்யானுபவங்கள். அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு என்பது குறள் மட்டுமல்ல, ஒருவரின் குரலும் கூட. அந்த குரலே அதற்கான பொருளாக வாழ்ந்து வருகிறார் நர்த்தகியும் சமூக சேவகியுமான ஸ்ரீமதி ஷோபனா ரமேஷ் அவர்கள். தந்தை ஒரு கலெக்டர், மாவட்ட ஆட்சியாளர். இவரோ இடிந்த உள்ளங்களை கலெக்ட் செய்து விடியல் தரும் மீட்சியாளர். கலெக்டர் வேதநாராயணனுக்கு பிறந்த அன்பு சேவை எனும் ஐந்தாம் வேதம் இவர். மலைக்கோட்டை போல் இந்த கலைக்கோட்டையும் திருச்சியில்தான் பிறந்தது. ஜெயலட்சுமி ஈன்றெடுத்த நாட்டியலட்சுமி இவர். மனோதத்துவத்தில் டிகிரி முடித்தும் கால்களில் சலங்கை முடித்தும் மனசபையிலும் மனித சபையிலும் நாட்டியம் புரியும் இவர் ஏழு வயதில் நாட்டிய அரங்கேற்றம் புரிகிறார். அது நடந்தது தஞ்சாவூர் சரஸ்வதி மகாலில். கைகளில் ஏடுகள் பிடித்த சரஸ்வதி கால்களில் சலங்கை பூட்டி ஆடுவது போல அமைந்த அந்த நிகழ்வு முதல் சமுதாய சேவையிலும் குறிப்பாக பெண்களை நல்ல வாழ்வு நடத்த தொடர்ந்து ஆட்டுவிக்கிறார். தனது நிறுவன ஸ்பெக்ட்ரா சர்வீசஸ் வழி ஆயிரம் நபர்களுக்கு வேலை வழங்கும் இவருக்கு லீலை வழங்குவது பேரிறைவன் பாபாதான். பாரதி ஃபவுண்டேஷன் நடத்தும் இவரது ஃபவுண்டேஷனோ பக்திதான். முப்பது வருடமாக பொது வாழ்வில் தன்னலமில்லாமல் வாழ்ந்து வரும் ஸ்ரீமதி ஷோபனா ரமேஷ் அம்மையார் சாயி அனுபவம் மற்றும் சாயி ஆன்மீகம் குறித்து இந்த திவ்யானுபவத்தில் அபிநயம் திறப்பது போல் இதயம் திறக்கிறார். இதோ.
ஷோ ஆரம்பிச்சு நான் முடிக்கிறதுக்குள்ள அவ்வளோ வாட்டி திக்குவேன். போயிட்டு வரும்போது திடீர்னு ஒரு அஞ்சாறு பேர் வந்து ஓடி வந்து சீக்கிரம் வாங்க பாபா டக்குன்னு ஒரு சுவாமியாரை நம்புவாரா சுவாமிஜியை நம்புவாராங்கிறது தெரியாத நேரம் அப்போல்லாம். உங்களுக்கு முன்னாடி ஜமுனா ஆக்ட்ரஸ் இருந்தா இல்லையா, அவ வந்து போனா. ஏன்னா அழுக வந்துருத்து எனக்கு. ஏன்னா பாடுவியா பேசுவியானாலே நமக்கு ஒரு காம்ப்ளெக்ஸ் தானே நமக்கு. உடனே நான் அப்பாவுக்கும் பயம், ஏன்னா திடீர்னு குழந்தைய போய் இப்படி பண்றாருன்னு. விசா இல்லாம எல்லா கண்ட்ரிக்கும் என் கூட வந்துட்டாவா, நம்மளால விசா எடுக்கணும், ஏய் நம்ம இப்ப போறோமே, இது நம்ம பண்ணலாமா வேண்டாமான்னா என்ன பண்றது? அம்மா சொன்ன சராம் மாங்காடு மாரியாத்தா என்ன பண்ண போற அப்படின்னு. லிவிங் லெஜண்ட் பாலமுரளி சாரோட கச்சேரிலாம் போய் நின்று அவர் கூட வந்து நான் நினைக்கிற சுவாமி தேவி அம்பாள் கிருஷ்ணன் இவர் வா இவரோட பாட்டிலே இருக்கே.
சத்யசாய் சுவாமியோட வாழ்க்கைய நாட்டிய நாடகமா உருவாக்குற திட்டம் எதிர்காலத்துல உங்களுக்கு இருக்கா? ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஒரு நாட்டிய கலைஞராகவும் சாயி பக்தையாகவும் சமூக சேவகியாகவும் திகழும் தங்களை ஸ்ரீ சத்யசாயி யுகம் நேர்காணல் எடுப்பதில் அகம் மகிழ்கிறது.
சத்யசாய் யுகம் நேயர்களுக்கு என்னோட மனமார்ந்த வணக்கங்கள்.
எப்போ சுவாமி பத்தி யார் மூலமா இல்ல எந்த சூழ்நிலையில முதன் முதலா கேள்விப்பட்டீங்க?
அப்போ எப்படி சத்யசாய் பாபாங்கிற பேரை கேள்விப்படும் போது நீங்க ஃபீல் பண்ணீங்க?
இது ஒரு பெரிய கதை, ஆனால் நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். நான் வந்து I was born in Trichy. அப்பா தஞ்சாவூர்ல கலெக்டராக இருந்தா. குழந்தை பிறக்கும் போதே எனக்கு இந்த உள்நாக்குன்னு சொல்லுவா, அது இல்லை. அது இல்லாதனால அது என்னன்னா, that is the one which prevents the food, சாப்பாடு விண்ட் பைப்புக்கு போ போகாம இருக்கிறதுக்கு தடுக்கக்கூடிய ஒரு ஆண்டவனால் படைத்தப்பட்ட ஒரு சின்ன பார்ட் அது. அது இல்லாதனால நான் என்ன சாப்பிட்டாலும் குழந்தையில அந்த லங்ஸ் போய் I used to bring it out. நான் சொல்றது எவ்வளோ முன்னாடி, அப்போ டெவலப்மெண்ட் இல்லாத போது அப்பா was sub collector and Madras Action வந்தா. ஹாஸ்பிட்டலில் பார்த்தா நாங்கள் ட்ரை பண்ணுறோம், ஆனால் சக்ஸஸ் ஆகுமாங்கிறது தெரியலங்கிறது. சரி விட்டாச்சு. அப்புறம் யாரோ சொன்னால் பாம்பே புனால போனால் டாக்டர் சுலாக்கேன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் இதில் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு. சரி ஒருத்தர் பேச்சை நம்பி தானே போவா, அந்த மாதிரி போய் நின்று கால்லேருந்து சதையை எடுத்து வச்சு அதை தைச்சா. தைச்சிட்டும் கேர்ஃபுல்லாக இருக்கும், வூப்பிங் காஃப் வரக்கூடாது and she shouldn't be too loud அப்படின்னு சொல்லியிருந்தா, டிப்டீரியா வரக்கூடாதுன்னு. ஆனால் ஒரு நாலஞ்சு வயசுல ரெண்டுமே வந்தது, அது வேற விஷயம். ஆனால் ஜாஸ்தி பேச முடியாமல் இருந்தது. அது அதனாலயும் என்னன்னு தெரியல, எங்கள் அம்மா வந்து என்னை டான்ஸ்ல அது போட ஆரம்பிச்சா. ஐ மீன் கிளாஸ்ல வந்து டான்ஸ்ல சேர்த்து வச்சு அந்த மைண்டை வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுறதுக்கோசரம் அது தஞ்சாவூர்ல அரங்கேற்றமாச்சு. அண்ட் அப்படி அப்புறம் அப்பாவுக்கு தானே ஐஏஎஸ்னால நிறைய போஸ்டிங் டிஃப்ரெண்ட்டாக வந்தது. அப்பா பேரு மிஸ்டர் வேத நாராயணன், தஞ்சாவூர்ல கலெக்டராக இருந்து சீனியர். அப்பாவோட பேட்ச்மேட் வந்து டிஎன் சேஷன். அப்போ வந்து அந்த டேஸ்லேருந்து இருந்தது. Seshan was also very close because அவளுக்கு குழந்தைகள் அனுகிரகம் இல்லை. ஸோ என்னதான் பாதி நேரம் ஆக்ஷன் போவா வருவா மெட்ராஸ்க்கு வரும்போது, அதெல்லாம் ஒரு பக்கம். அதனால இது கொஞ்ச நாளாக எயித் கிளாஸ் போயாச்சு. ஆனால் ஜாஸ்தி பேச மாட்டேன். ஏன்னா ரொம்ப என்ன ஆயிடுத்துன்னா இன்னொன்று வளர ஆரம்பிச்சிருத்தோம் when I was little bigger. So ஷோபனான்னு உன் பேர் என்னன்னாக்கா, ஷோ ஆரம்பிச்சு நான் முடிக்கிறதுக்குள்ள அவ்வளோ வாட்டி திக்குவேன். ரொம்ப ஸ்டாமரிங் இருந்தது எனக்கு. அதனால எனக்கு யாரோ யாராவது ஏதாவது கேட்டுட்டா எனக்கு டக்குன்னு ஒரு பயம் வரும். அம்மா அப்பா அப்படியே சப்போர்ட் பண்ணி பேசி எல்லாமே மேனேஜ் பண்ணினான். இதெல்லாம் ஒரு காலம் போச்சு. அப்புறம் அப்படி டான்ஸ் நிறைய ப்ரோக்ராம் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ ஊட்டியில் ஒரு ப்ரோக்ராம் வந்தது, நாங்கள் போனோம். அது நாங்கள் யூஸ்வலாக அங்கே போகும்போதெல்லாம் முதுமலை ஃபாரஸ்ட் போவோம் இல்லையா, ஒரு யானை மேலே உட்காந்து அப்பா வந்து எங்களை ஒரு ஒரு சண்டே லீவாக இருந்தால் என்னையும் என் தம்பி பிரகதீஸ்வரன் அவளையும் ஆக்ஷன் போவா. நாங்கள் போவோம். நாங்கள் அதே மாதிரி தான் போனோம். போயிட்டு வரும்போது திடீர்னு ஒரு அஞ்சாறு பேர் வந்து ஓடி வந்து சீக்கிரம் வாங்க பாபா இதுலதான் போக போறார், இந்த யானை மேலதான் போக போறார், நீங்க சீக்கிரம் வாங்க நீங்கன்னு. அம்மா அப்பா பார்த்துட்டேன்னா பாபா யாருன்னு தெரியாது. நான் ஒரு எட்டு வயசு தான், எவ்வளவு வயசு முன்னாடி, அதனால பல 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 ஆண்டுகள் முன்னாடி. அதனால அதனால என்ன ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸ் பேக். அதனால அந்த மாதிரி இருக்கும்போது சரி சரி வந்துட்டோம் அப்படி கொஞ்சம் கட் ஷார்ட் பண்ணிட்டு வந்து இறங்கியாச்சு. ஏன்னா வாங்க பாபா அங்கே உட்கார்ந்துட்டு இருக்கார். ஒரு சின்ன ஒரு கும்பல், அவரை சுத்தி வர ஒரு கும்பல். அவர் நீங்க வந்து நமஸ்காரம் பண்ணிக்கோங்கன்னு அப்பா அப்படியே பார்க்கலாம். ஏன்னா இந்த அப்பாவுக்கு என்னைக்குமே ஒரு ஐஏஎஸ் யாரு சுவாமியார் என்ன விஷயங்கிறது இருக்கும் இல்லையா மைண்ட்ல, அது இருந்தது. அம்மா வந்து இல்லை இல்லை வாங்க போலாம்னு சொல்லி நமஸ்காரம் பண்ணிட்டோம் நாங்க நாலு பேருமே. அவர் வந்து தெலுங்குல வந்து நாளைக்கு வந்து என்னை பாருன்னார். சொன்னார். அம்மாக்கு புரியல. திரும்பி பார்த்தா கூட இருந்தவெல்லாம் ஐயோ என்ன அதிர்ஷ்டம், நாங்க இவ்வளவு நாளா நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், எங்களுக்கு அவரை பார்க்க தரிசனம் கிடைக்கல, உங்களுக்கு நாளைக்கு கிடைச்சிருத்தேன்னு சொன்னோடனே நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துட்டோம். வீட்டுல வந்து அம்மா அப்பா பேச்சுவார்த்தை நடந்தது, போகணுமா வேண்டாமா, ஏன்னா யாருன்னு தெரியலையே இல்லையா அந்த காலத்துல. டக்குன்னு ஒரு சுவாமியாரை நம்புவாரா சுவாமிஜியை நம்புவாராங்கிறது தெரியாத நேரம் அப்போல்லாம். இல்ல போனோம், அதையும் மீறி போனோம். போனோடனே ஒரு ரூம், அதுக்கு மேல ஒரு உள்ள போனா சின்ன ரூம், ஒரு என்ன ஒரு ஹார்ட்லி ஃபைவ் பை சிக்ஸ் கூட இருக்காது. பாபா உட்கார்ந்து இருந்தார். நாங்க மூணு பேருமே கீழே தான் உட்காந்துட்டோம். எங்களுக்கு முன்னாடி ஜமுனா ஆக்ட்ரஸ் இருந்தா இல்லையா, அவ வந்து போனா. ஏன்னா அவ அழுதுட்டே போனா, ஏன்னா குழந்தை இல்லைன்னு. நீ பாபா அப்படி பண்ணி அவன் வந்து கிருஷ்ணன் விக்கிரகத்தை கொடுத்தார் போல இருக்கு. அப்புறம் லேட்டரான் பையன் பிறந்ததுங்கிறது அதை கேள்விப்பட்டோம். உட்கார்ந்த உடனே அப்பாவை பார்த்தார், அம்மாவை பார்த்தார், என்னை பார்த்து பேசினார், என்ன பாடுவியா அப்படின்னு. அழுக வந்துருத்து எனக்கு. ஏன்னா பாடுவியா பேசுவியானாலே நமக்கு ஒரு காம்ப்ளெக்ஸ் தானே நமக்கு அப்படின்னு அப்படியே தலை குனிஞ்சிட்டேன். இல்ல இல்ல பாடினா என்ன ஆடினா என்ன அப்படின்னா இதெல்லாமே தெலுங்குல தான். கூட ஒருத்தர் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணிட்டே இருந்தா. அவனு எனக்கு சந்தோஷம், ஏன்னா டான்ஸை பத்தி சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி நான் எங்க அம்மாவை பார்த்து சிரிச்சேன். எங்க அம்மா வந்து இது பண்ணி ரொம்ப ஆசையா இருக்கு அவளுக்கு, பண்ணிட்டு இருக்கான்னு அப்படி முடிச்சுட்டு தென் அப்பாவுக்கு ஒரு சின்னதா உடம்பு கொஞ்சம் சரியாம இருந்தது. உனக்கு இது மறையுதோ அப்போ உடம்பு சரியா போயிடும்னு அப்பாக்கு. ஏன்னா அப்பாவுக்கு வந்து என்னன்னு தெரியாம ஒரு ஜுரம் அது இருந்தது. அது அதனால விபூதி கொடுத்தார். தம்பி ஆசீர்வாதம் பண்ணி நாங்க வந்து சந்தோஷமா வெளியே வந்துட்டோம். சரி இது நடந்தது. என்னை வந்து ஆனா கிளம்பி வெளியே வரும்போது என்னை வந்து அப்பப்போ பாருன்னு இதை சொன்னதெல்லாம் வந்து டிரான்ஸ்லேட்டர் தான். ஏன்னா தெலுங்குல தான் ஃபுல்லாவே பேசினார் அப்படின்ட்டு. சரி வந்துட்டோம், வந்தாச்சு. நாங்க கீழ்ப்பாக்குல வீடு எங்களுக்கு. அப்பாவுக்கு என்ன ஒரு ஹேபிட்னா எவ்ரி சண்டே அன்னைக்கு போய் நின்று இந்த மேகசின் குமுதம் அந்த விடன்னு அது வாங்குவா. அது ஒரு வாக் மாதிரி எங்களை ஆக்ஷன் போவா. நாங்க அந்த மாதிரி நானும் அப்பாவும் போயிட்டு பக்கம்தான் வீட்டு பக்கம் போயிட்டு வரும்போது ஒருத்தர் வந்தார். ஒரு வயசான ஒரு மனிதர், ஒரு எழுபது வயசு இருக்கும். வந்து என்னை பார்த்து இது இப்படிதான் you know just His hands were quite tough. பண்ணி கூப்பிட்டாருல, வர வேண்டாம் அப்படின்னு. உடனே நான் அப்பாவுக்கும் பயம், என்ன திடீர்னு குழந்தைய போய் இப்படி பண்றாருன்னு. என்னை தூக்கி வச்சுட்டா. இதெல்லாம் I remember, என் மைண்டை விட்டு போகாது அது அப்படின்னு வந்துட்டு தென் சரி சொல்லிட்டு அப்பா எடுத்துட்டு யாருன்னு தெரியலேன்னு அப்படியே he came back we came back home. நான் அம்மாட்ட வந்து அழுதுட்டே சொன்னேன், அம்மா யாரோ மாமா வந்து சொன்னாம்மா, எனக்கு இப்படி பண்ணாருமா அப்படின்னு. அம்மா சொன்னா, ஜி நம்மளை வர சொன்னாரே சாய்ராம், நம்ம போவே இல்லையே அப்படின்னு. எங்க போறது எப்படின்னு தெரியலையே அப்படின்னு. இல்ல இல்ல எனக்கு வந்து கீழாத்து மாமி சொன்னா அங்க ஒரு ஒரு ஆத்துல வந்து பஜனை நடக்கிறது, பாபாவோட இதுல இருந்து தேனெல்லாம் வருது அப்படின்னு சொன்னா நான் வந்து அதை சீரியஸா எடுத்துக்கல அப்படின்னு. அவ்வளவுதான் அம்மா மைண்ட்ல. ஏன்னா எந்த அம்மாக்களுக்கும் குழந்தை சரியா போகணுங்கிற ஒரு ஆர்வம், எதை பண்ணினா சரியா போகுங்கிற மாதிரி வரும். டாக்டர்ஸ் எல்லாம் இருக்கா இல்லையா அதெல்லாம் வேற. இருந்தாலும் சரி, நாங்க அந்த தேர்ஸ்டே அன்னைக்கு நானும் அம்மாவும் போனோம். அப்பா வரத்துக்கு எட்டு மணி எட்டரை மணி ஆகும். அந்த நாங்க ரெண்டு பேரும் போனோம். போனோடனே அந்த அதே மனிதர் வாஸ் there, வயசானவர். வந்தோடனே என் கையை பிடிச்சிண்டு முன்னாடி ஆக்ஷன் போய் உட்கார வச்சு பாடு அப்படின்னு உள்ள போயிட்டார். I couldn't see him. அப்புறம் அங்க பார்த்தா பெரிய பாபாவோட படம், விபூதி இருக்கு, ஒரு சின்ன கப்ல வந்து தேன் அப்படியே சொட்டின்னு இருக்கு, பஜனை ஆயின்னு இருக்கு. கீழ்ப்பாக்குல குருசாமி முதலியார் ரோடுக்கு ஆப்போசிட் சைட்ல. நான் உள்ள போனதான் கல்கி ஆஃபீஸ்லாம் இருக்கும். வந்து அது உட்காந்து எனக்கா எப்படி வரும், எனக்கு பேசவே வராது, அது எப்படி பாடுனா என்ன வரும், அவர் சொல்லிட்டு போயிட்டார். நான் உட்காந்துட்டு சரி தலையாட்டி உட்காந்துட்டே தாளம் போட்டுன்னு இருந்தேன். பஜனை இது கொஞ்சம் கொஞ்சமா மனசார கொஞ்சம் கொஞ்சம் I was trying to repeat. ஏன்னா எனக்கு தெரியாதே, ஸோ எனக்கு ஜாஸ்தி பாபாவை பார்த்த தெரியாது அப்படின்னு கேட்டுட்டே இருந்தேன். இது நடந்தது. அப்புறம் அவர் வந்து எல்லாரும் போகும்போது கியூல நின்று தேனை எடுத்து இங்க தடவி விட்டார். எனக்கு இங்க தடவி விட்டார். தடவி விட்டு விபூதியை கொடுத்து அதை வாங்கிட்டு வந்தோம். இது நடந்த ஒரு ரெண்டு மூணு வாரத்துல டாக்டர் காமேஸ்வரன், பத்மஸ்ரீ காமேஸ்வரன் இல்லையா, அவர் இஎன்டி டாக்டர், அவர்கிட்ட நாங்கள் அப்பாயின்மெண்ட் எப்பயோ வாங்கி இந்த ஆக்ஷன் போனா. He said, Vedu ரெண்டு ஒண்ணுக்கு ஒண்ணு தானே இல்லை இல்லை என்ன இப்ப ரெண்டு இருக்கு, ஒண்ணு ஆப்ரேட் பண்ணி எடுத்துடலாமே அப்படின்னார். அப்பா சொன்னா அதுதான் பண்ணணும்னா பண்ணிடலாம் அப்படின்னு. தென் நின்று உனக்கு ஒண்ணுமே இல்லை, டான்சில்ஸ் தான் அந்த மாதிரி தான் சொல்லி எழுந்து படுக்க வச்சு அது ஐ ஹேட் அ சர்ஜரி தான். அதெல்லாம் முடிச்சுட்டு ரூம்ல போட்டு ஐஸ்கிரீம் சாப்பிடலாம், ஏன்னா அது ஒரு டெம்டேஷன் தானே, எல்லாருக்கும் கொடுப்பா. டான்சில்ஸ் பண்ணா ஐஸ்கிரீம் கிடைக்கும்னு சொல்லுவா. எனக்கு டான்சில்ஸ் மட்டும் இல்லை, எனக்கு யூலாவையும் ஒரு யூலாவை எடுத்துட்டா. அப்புறம் வந்து ஒரு டாக்டர் வந்து செக் பண்ண வந்தார். எல்லாம் பார்த்துட்டு யார் ஓகேம்மா, நீ வந்து எழுந்து உட்காந்துக்கோ, படுத்துட்டே இருக்கக்கூடாதுன்னார். இப்படி பார்த்தா எங்க அம்மா இல்ல, அங்க பாருங்க ஜிங்கிறார். அவர் பேர் வந்து சாய் கிருஷ்ணா. எனக்கு இது ஐம்பது வருஷம் முன்னாடி நீங்க பேசுறீங்கிறது தான் ஞாபகம் வருது. அது சாய் கிருஷ்ணாவே எனக்கு ஞாபகம் இல்லை, இந்த பேரும் எப்படி என் மைண்ட்ல இருக்குங்கிறது தெரியாது. இப்ப நீங்க பேசுறதுனாலதான் இது என்ன அறியாம வருது சாய் கிருஷ்ணான்னு. அம்மா சொன்னா அங்க பாருங்க, இந்த நேமை பார்த்தோன்னே அம்மாக்கு she got really இது. ஆனா வந்து எக்ஸைட்மெண்ட் காமிக்க முடியல. நாங்கெல்லாம் சிவனை நம்புறவா, அதனால அந்த அந்த நம்ம கோயில் மாங்காடு கோவில் சிவனை நம்புற போது இன்னொருத்தர் நம்ம லைஃப்ல வராருங்கிறது டக்குன்னு முதல்ல ஏத்துக்க முடியறதா இல்லையான்னு தெரியல. ஏன்னா சங்கராச்சாரியர் தான் எங்க ஆத்துல இது. ஸோ அது அவர் தானே இருக்கும்போது அவருக்கு கிட்டத்தட்ட இன்னொருத்தர் இருக்காருங்கிறது அது எவ்வளவு தூரம் அம்மா எடுத்துட்டாங்கிறது தெரியல. ஆனா இந்த சாய்ராம்னு ஒரு என்ட்ரி வந்தாச்சு, வீட்டுக்குள்ள வந்தாச்சு. அப்படிதான் ஆரம்பிச்சது எனக்கு முதல் வாட்டி சாய்ராம இவ்வளோ பக்கத்துல பார்த்தது நான். அதுக்கப்புறம் பார்த்தேனாங்கிறது இங்க வந்து நம்மளோட பாபாவோட இதுல தள்ளி பார்த்தோம் சாய்ராம் சொல்லி இங்க இருந்து பார்த்தேனே தவிர இவ்வளோ பக்கத்துல என்ன தலையில தடவி தலையில
அப்ப எப்படி நீங்க ஃபீல் பண்ணிருந்தீங்க? அவர் சுவாமி தலையில கை வைக்கும்போது சின்ன வயசுல
அப்போ எனக்கு தெரியலையே, ஒரு இவரு நம்ம ஒரு ஆரஞ்சு வங்கிய போ வங்கிய போட்டுன்னு இருந்தவர் யாருன்னு தெரியலையே. சாய்ராமா அப்பதானே முதல்ல பாக்குறோம். அவர்னால வச்ச உடனே சரி குழந்தைனால வச்சதை நான் ஏத்துனதான் பயப்படல. I I took the blessings I took the blessings. ஆட வருமா எங்க ஆத்துல வந்து எங்க அம்மாலாம் ஆடல டான்ஸ், ஏன்னா வசதி இருக்கணும் இல்லை. ஆனா அப்பா வந்து நல்லா படியா படிச்சு வந்தா, அதனால அம்மாக்கு ஒரு ஆசை, தான் ஆடாதது தான் குழந்தைக்கு கொடுக்கணும்னு. ஆனா வருமா வராதாங்கிறது கடவுளோட அனுகிரகம் தான். எனக்கு பாபா என்னை பிளஸ் பண்ணி பாடலன்னா என்ன ஆடலாமேன்னு சொன்னது வந்து it was a magical word for me. அப்போ புரியல, அர்த்தம் தெரியல, இம்பார்ட்டன்ஸ் தெரியல. சரி ஒருத்தர் சொல்றார், எவ்வளவோ பேர் சொல்லுவா இல்லையா, ஓ யுல் பி அ டாப்பர்பா, யுல் பி அ இன்ஜினியர்பா, அது கேஷுவலா தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனா லேட்டர் ஆன் டான்ஸை வந்து நான் ரொம்ப சீரியஸா எடுத்து பண்ணும்போது, பல மேடைகளை கச்சேரி பண்ணும்போது எனக்கு அதோட இது வந்து அப்புறம் சாய்ராம்னுங்கிற போது யாராவது ஒரு சாய்ராம்னு சொல்லியாச்சுன்னா that becomes நம்மளோட மனக்கட்டுப்பாட்டுக்கு போய் சொல்லாத, சாய்ராம் பேரை சொல்லியாச்சு வேற என்ன தப்பும் வராது வாயில. நம்ம சாதாரணமா முருகா அப்படின்னு கிருஷ்ணா எஸ் அவ தெய்வம் நமக்கு. ஆனா நம்ம வந்து இந்த சாய்ராம வந்து வார்ன் பண்ணிட்டே இருக்கா, சாய்ராம் நல்லா இருக்கீங்களா? ஆஹ் நல்லா இருக்கேன், கொஞ்சம் சரியில்லை ஆனா சரி ஆயிடுவேன். அதுதான் வருது நெக்ஸ்ட் ஸ்டெப்.
அந்த பெரியவர் வந்து சுவாமி நீங்க உணர்றீங்களா இப்போ? ஏன்னா திடீர்னு வரார், பக்கத்துல உட்கார வைக்கிறார், முதல்ல அப்பாவை இது பண்றார், ஏன் வரவே இல்லைன்னு கேட்கிறார். திருப்பி வந்து உங்களுக்கு தொண்டையில வந்து இந்த தேனை தடவுற, அவருக்கு எப்படி தெரியும் அப்படி பார்த்தா? சோ அது சுவாமிங்கிறது இப்போ நீங்க அதை உணர இப்ப அது அப்ப நீங்க உணர்றீங்க அதுக்கப்புறம்
தெரியும். அப்புறம் தான் நாளடைவுல தான் தெரியும். உணர் நிச்சயமா ரெண்டு பாபாவும் they are talking God for me. என்னால நான் எந்த ஊருக்கு நான் போனாலும் டான்ஸுக்கு என் பொட்டியில வந்து சாராம் படம், மாங்காடு படம், வாராகி படம், அது விசா இல்லாம எல்லா கண்ட்ரிக்கும் என் கூட வந்துட்டாவா.
பெரியவா
நம்மளாவது வீசா எடுக்கணும். அவ எல்லா ஊருக்கும் நானும் நிறைய கண்ட்ரிஸ் டான்ஸ் ஆட போயிருக்கேன். போகும்போதெல்லாம் எடுத்து பார்த்தா என் கூட முதல்ல உட்கார்றது அவ தான், என் கூட டூர் பண்றதும் அவ தான், எல்லா ஊரும் அவ என் கூட பாத்துறா. உள்ள போனோம்னா முதல்ல எடுத்து வச்சுட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு சின்னதா ஒரு கப்பு வச்சிருப்பேன். ஏதோ சாக்லேட்டோ இல்லைனாக்கா பாதாமோ இல்லை பாலோ காஃபியோ அவளுக்கு வச்சுட்டு தான் நான் சாப்பிடுவேன். அந்த பழக்கம் இன்னி வரைக்கும் இருக்கு.
இந்த மகிமை அனுபவங்கள்ல எப்போ நீங்க சுவாமிய இறைவன் அப்படின்னு நீங்க எப்ப நீங்க ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சீங்க? எந்த தருணம்?
நான் வந்து இ- இறைவன் எஸ் நீங்க சொல்லலாம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் is my best friend, true friend. எனக்குன்னே வாழக்கூடிய ஒரு மனிதரா நான் நினைச்சிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு பிரச்சனை எனக்கு இல்லைன்னா, பாபா எனக்கு இந்த மாதிரி தலை, you know I'm so tense, எனக்கு என்ன எனக்கு என்ன பண்ண போற அப்படின்னாக்கா நான் என்ன நினைக்கிறேனோ அது வந்து நடக்கும், இல்லை நடக்காது, which means it's not good for me. அதை நான் ஏத்துப்பேன். நான் கார்ல சில சமயம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை கேலி பண்ணுவா. நான் கார்ல ஓட்டின்னு போவேன், நான் யாராவது கூட இருந்தா, ஏய் நம்ம இப்ப போறோமே, இது நம்ம பண்ணலாமா வேண்டாமான்னா, போனா அந்த சிக்னல்ல வந்து சிகப்பு எரிஞ்சு எரிஞ்சதுன்னா அது ஸ்டாப் தான். சிகப்பு ஆரஞ்சு எல்லோ தான் வரும். ஆனா அந்த சிகப்பு நான் கேள்வி கேட்டு பார்த்தேன்னா சிகப்பு இருந்தா நான் அது பண்ண மாட்டேன். I will either turn back my car or I won't do that. Orange வரும், இல்லைன்னா எனக்கு கிரீன் வரும், I will do it. நான் என்ன பண்ணுமோ அது பண்ணுவேன்.
ஷிரடி பாபாவோட மறு அவதாரம் தான் சத்யசாய் சுவாமின்னு நீங்க எப்படி எ- எந்த விதத்துல எல்லாம் உணர்றீங்க?
இது வந்து அவ ரெண்டு பேருமே இருக்கா. சாய்ராம் அதுதான் எனக்கு பாபா, எனக்கு சாய்ராம் சாய்பாபா, they are there as a living God. என்னோட பேசக்கூடிய கடவுள் அவ. எனக்கு தெய்வத்தை கொடுக்கறது அவ தான். எதுவா இருந்தாலும் சரி, மாங்காடு மாங்காடு அப்புறம் சாய்ராம் ரெண்டு பேருமே வரும். நான் நடராஜரை பார்க்கும் போதெல்லாம் அவரோட மறு இதுதான் நினைப்பேன். ஈசா சாய்ராம் அப்படிதான் வரும் எனக்கு. ஸோ இதை நான் நான் வந்து பிரிச்சு நான் பார்க்க மாட்டேன்.
நாட்டிய கலைக்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன தொடர்புன்னு விவரிக்க முடியுமா?
நம்ம வந்து இப்போ டிவில எல்லாம் பார்க்குறோம், குழந்தையெல்லாம் ஆடுற மூமெண்ட்ஸ், அந்த மூமெண்ட்ஸ்லாம் பார்த்தானா அந்த ஏழு இதுல தான் வருது. அது கெக்க பிக்கன்னு ஆடும் போது எனக்கு தான் அது கெக்க பிக்க. ஆனா அவ போடுற ஸ்டெப்ஸ் வந்து ஃபென்டாஸ்டிக். அந்த கால பிரமாணம்பாலே அவ்வளோ நல்லா வருது. ஆனா அதனால என்ன, கைகால ஆடுற அதுதான். ஆனா ஒரு டான்ஸ்ன்னு வரும்போது நம்ம சுவாமியை நினைக்கும் போது அதை வச்சு நம்ம பண்ணும்போது அதோட கம்பேரிசனே இல்லைங்க. அந்த வெஸ்டர்ன் டான்ஸுக்கும் அவளுக்கு அது தெரியும். அவளோட மூமெண்ட்ஸ் நல்லா இருக்கு, அவளோட ஸ்டெப்ஸ் நல்லா இருக்கு, கால பிரமாணம் ரொம்ப நல்லா இருக்கு, that is okay. ஆனா அந்த எக்ஸ்பிரஷன்ங்கிறது எதுல, நம்மளோட டான்ஸ்ல தான் இருக்கு. ஸோ நம்ம ஒரு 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 பாட்டை எடுத்துண்டா, கிருஷ்ணா நீ பேகனேன்னு எடுத்துண்டா, அந்த கிருஷ்ணனை பார்க்கும்போது நீ எவ்வளோ அம்மாவா இருந்து நீ எப்படி கூப்பிட போற? சின்ன சின்ன கிளியை எடுத்தான்னாக்க அதுல ஒரு அம்மா இருந்து அந்த குழந்தைய சாதம் ஊட்டி பண்ணி அந்த அந்த ஒரு எக்ஸ்பிரஷனை கொண்டு வரலாம். ஸோ முகபாவம் வருதுங்கிறது ஒரு டான்ஸ்ல தான், பரதநாட்டியத்துல தான் வரும்.
சத்யசாயி சுவாமி உங்க கனவுல வழிகாட்டின மகிமைகள் அல்லது ஆபத்திலிருந்து காப்பாத்தின அற்புதம், அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு?
ஆ நான் வந்து எல்லாரும் எல்லா ஊர்லயும் ஆடணும்னு ஆசை. எனக்கு பாம்பேல ஒரு ப்ரோக்ராம் ஒன்று புலாபாய் இன்ஸ்டியூட்ல ரொம்ப ஃபேமஸ் மியூசிக் அகாடமி, எப்படி நம்ம இங்கே சொல்றோமோ அந்த மாதிரி பில்டிங், அந்த மாதிரி புலாபாய் இன்ஸ்டியூட்டுங்கிறது ரொம்ப பாப்புலர். எப்படி எனக்கு அந்த பெர்ஃபார்மன்ஸ் எனக்கு கிடைச்சதுங்கிறதுனா, நான் அப்ளை பண்ணியிருக்கேன், த தமிழ் சங்கத்தில் ஆடினேன், அதனால வந்ததா என்னன்னு தெரியல. எனக்கு I got a letter. அப்போல்லாம் மெயில் கிடையாது ஜாஸ்தி, லெட்டர் வந்தது புலாபாய் இன்ஸ்டியூட்ல, your performance will be there for two ஹவர்ஸ்னு. ஐயோ அவ்வளோ டென்ஷன், வீடே டென்ஷன். ஏன்னா அவ்வளோ நல்லா பண்ணணும், நல்ல ஒரு தவறு வரக்கூடாது, வரவாள்னா பெரிய மக்கள் எலைட் க்ரௌட் பண்ணணுமேங்கிற மாதிரி வச்சுட்டு நாங்கள் மதியமே எல்லாம் பிளான் பண்ணி சீக்கிரமா தூங்கிட்டு எழுந்து எல்லாம் கிளம்பியாச்சு. பாம்பே டிராஃபிக் உங்களுக்கு தெரியும், யாரா பயமுத்தி விட்டுட்டா, இல்லை இல்லை இங்கேருந்து ஒன்றரை அரை மணி நேரம் தான், ஏன்னா ஹோட்டல் அங்கே தான் போட்டிருந்தா, ஆனால் ஒன்றரை மணி நேரம் ஆகும், நீங்கள் ஒன்றரை மணி நேரம் முன்னாடியே நீங்கள் டிராஃபிக்கை போய் கிளம்பிடுங்கன்னு. நான் ஏன் ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் முன்னாடியே போயிடலான்னு அம்மா சொல்லி எல்லாத்தையும் எடுத்துட்டாச்சு, கிளம்பியாச்சு. கிளம்பி அங்கே புலாபாய் இன்ஸ்டியூட்டுக்கு உள்ள நுழைய போகிறோம். என்னோட ஹேபிட் எப்படின்னா, எல்லா பொட்டிலாம் இருந்தா கூட ட்ரெஸ்ஸு வேற ஒரு ட்ரெஸ் இருந்தா கூட என் கையில வந்து என்னோட சலங்கை இங்க இருக்கு பாருங்க, இந்த சலங்கை இருக்கும் எனக்கு. இந்த சலங்கையை கையில வச்சுப்பேன். போன உடனே சுவாமிகிட்ட வச்சு நடராஜன்கிட்ட வச்சுட்டு then I will start my performance. பார்க்குறேன் என்னோட சலங்கையை அங்கே வச்சுட்டு வந்துட்டேன். நாங்கள் ஸ்டே பண்ண ஹோட்டல்ல என் சலங்கையை வச்சுட்டு வந்துட்டேன். சொல்றதுக்கு பயம் அம்மா அப்பாட்ட. நமக்கு என்ன வரும் கோவம், உனக்கு மூளை இல்லை அறிவு இல்லை, இப்படியா பண்ணுவாதான் முதல்ல எல்லாரும் வருவா. அம்மாக்கு இந்த கோவத்தை காமிச்சா நான் ஏதாவது சொதப்பிடுவேணும்னு ஒரு பயம். அதனால அப்படியே ஒரு பயம். அதனால சரி ஓகே சொல்லி ஃபோன் பண்ணி அங்கே வேற யாராவது இருந்தாலும் நீங்கள் எடுத்துட்டு வந்துருங்க டாக்ஸியில், வீல் பே த சார்ஜ்ன்னு சொல்லிட்டாங்க ஃபோனில். நாங்கள் நிற்கிறோம் க்யூ அன்னைக்கு பெருசாக நிற்கிறது, கார் இன்ச் பை இன்ச்சா போகிறது. ஒன்றரை மணி நேரம் முன்னாடி போயிட்டோமேன்னு பார்த்தானா ஒன்றரை மணி நேரங்கிறது போய் போய் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கூட கிடையாது, அங்கே போய் நின்று நிற்கணும். என்ன பண்றது? அம்மா சொன்ன சராம் மாங்காடு மாரியாத்தா என்ன பண்ண போற அப்படின்னு காரை விட்டு க கதவை திறந்தோம். நடு ரோட்ல நானே எங்க அம்மா நடந்து போனோம். ஏன்னா ரொம்ப தூரம் இல்லை, பட் இருந்தாலும் அத்தனை பேரும் வேடிக்கை பார்த்தா. டான்ஸ் ட்ரெஸ்ல நானும் போத்திப்பேன் வச்சுக்கோங்களேன். போத்திட்டு நாங்க கிடு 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 கிடுன்னு நான் வந்து I am walking in the road to reach the Bhulabhai Institute. ஆனா நாங்க போனா நான் எப்படி சலங்கை இல்லாம ஆடுவேன், நான் ஆடலாம், பட் எப்படி நமக்குள்ள என்ன ஒரு இதுனா இருபத்தி ஏழு ஐட்டம் போட்டாதான் நீ டான்சர் ஃபுல்லா மூக்குத்திலேருந்து எடுத்து தா தோடு அது இதுன்னு கனெக்ட் பண்ணலாம். சலங்கைங்கிறது நம்பர் ஒன். சரி உள்ள போயிட்டேன், they were all there ready and time ஆச்சு, கரெக்டாக மணியும் அடிச்சுட்டா சலங்கை வரல. அப்பதான் சாய்ராம் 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 சலங்கை வேணும் சாய்ராம், ஏன் சாய்ராம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு மனசுக்குள்ள ஒரு, ஏன்னா வெளியே கத்தினா அம்மாவை டென்ஷன் பண்ணுவேன், அம்மாக்கு என்ன அவன் கத்தி அம்மா தான் லவுடா பேசினா நான் பயப்படுவேன்னு, இங்க ரெண்டு பேருக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். ஆனா ஆடி முதல்ல ஒரு பாட்டு வரும், என்ன பாட்டு, ப்ரேயர் சாங்குன்னு சொல்லுவா. அது வந்து பாட ஆரம்பிச்ச உடனே அந்த ஆள் ஓடி வந்தான் சலங்கையோட, அப்படியே எடுத்து கட்டிட்டு அந்த புஷ்பாஞ்சலி பண்ண ஆரம்பிச்சு நேரா போயிட்டேன். அப்ப என்ன நான் நார்மலா பண்ணுவேனோ அதோட ஃபுல்லா மூஞ்சில பிரைட்டா ஒரு சிரிப்போட ஆடினேன். எனக்கு என்னை கேட்டது பாபா கொடுத்துட்டா இருப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் அதெல்லாம் அந்த டேஸ்ல.
ஊன் உடம்பு ஆலயம்னு சொல்லுவாங்க. அப்படி பாக்குறப்போ கோவிலே பகவான் புகழ பாடி நடனம் ஆடுற மாதிரி தான் நாட்டிய கலை. இந்த கலையில சத்யசாயி சுவாமியோட வாழ்க்கைய நாட்டிய நாடகமா உருவாக்குற திட்டம் எதிர்காலத்துல உங்களுக்கு இருக்கா?
நான் வந்து எப்படின்னா சாய்ராம பத்தி நம்ம நினைக்கிறோம், பாபாவோட பஜனை பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஸ்டோரி பண்ணணும்னா ராமாயணம் எடுத்துட்டா கதை இருக்கு. ராமர் எங்க பிறந்தார், யாரு வந்து சொல்லி கொடுத்தா, எங்க படிச்சார், என்ன இது, எப்படி கல்யாணம் பண்ணிட்டார், எப்படி இந்த வில்ல உடைச்சார், இது ஒரு ஸ்டோரி இருக்கு. பாபாவோட இதுல வந்து அவர் சிறு வயதிலேயே மகானாயிட்டார் இல்லையா? எல்லாருக்கும் அன்பையும் நம்பிக்கையும் ஆசீர்வாதத்தை மட்டுமே கொடுத்த ஒரு மகா மனிதர். சோ அந்த ஒரு கதையை வந்து நம்ம பண்ணினாக்க அதை வந்து ட்ரை பண்ணலாமே தவிர there should be a story in dance.
இந்த அற்புதங்கள்ல பண்றது, கங்கை வந்து புட்டபர்த்திக்கு வந்தது ஆகட்டும், அந்த மாதிரியான லீலைகள், மகிமைகள்.
அம்மா ஆமா அந்த மாதிரிலாம் பண்ணலாம், அந்த மாதிரி ஆமா அந்த மாதிரி பண்ண லீலைகள். ஏன்னா எனக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் யாராவது பாடி கொடுத்து ஒரு வாக்கியக்காரா பாடி கொடுத்து பண்ணினா நிச்சயமா பண்ணலாமே தவிர அது ஒண்ணு ரெண்டு மூணு. ஆனா அவரை பார்த்தா he is there to bless me, he is there to guide me அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோற்றம்.
இசை மேதை பாலமுரளி கிருஷ்ணா அவருக்கு சுவாமி மேல ஈடுபாடு,
ஆமா, புட்டபர்த்தியில பாபா ஐ மீன் பாலமணி சார் பாடாத இடமும் கிடையாது, இங்க பாடியிருக்கார்.
அது பத்தி
அவர் எப்படின்னா அவரோட நேச்சர் வந்து அவரு அவர் மகான். ஐ மீன் பாலமுரளி கிருஷ்ணாவோட வாய்ஸுக்கு அதுக்கு நம்ம எதுவுமே கிடையாது என்ன. ஆனா ரிஹர்சலே பண்ண மாட்டார். ஒரு ஒரு பாட்டை எடுத்து கொடுத்தா இப்படியும் அவ்வளவுதான், அப்படியே மைண்ட்ல ஏறிடும். அதை உட்காந்து நின்று ரிஹர்சல் பார்த்து பண்ண மாட்டார். ஈவினிங் கச்சேரினா மூணு ஸ்கூப் ஐஸ்கிரீம் சாப்பிடுவார். நல்லா இவ்வளோ பெரிய ஐஸ்கிரீம் மூணு ஸ்கூப் பெருசா சாப்பிடுவார். அது நல்லா அது அதனால என்ன அப்படிம்பார். ஐஸ் வாட்டர் சாப்பிடுவார், அதுல வெத்தலை பாக்கு போடுவார். அது எது யாரெல்லாம் எல்லா ஆர்டிஸ்டும் தொண்டையை வந்து எவ்வளோ கேர்ஃபுல்லா வச்சுப்பாலோ அப்படின்ட்டு அதை வந்து அவரு இது அது கடவுளோட அனுபவம் இல்லை.
அனுகிரகம். இப்போ சுவாமி பாடியிருக்காரு.
அச்சோ அச்சோ, அவரை அவரோட எனக்கு எங்க அம்மா சொல்லுவா, நான் காந்தியை பார்த்தேன், அங்க இருந்து பார்த்தேன்பா. சின்ன வயசுல ரொம்ப பெருமையா சொல்லுவா, அம்மா காந்தியை பார்த்தேன். நான் லிவிங் லெஜண்ட் பாலமுரளி சாரோட கச்சேரிலாம் போய் நின்று அவர் கூட வந்து ஆப்பிரிக்காலாம் போகும்போது அவர் பாடி நான் ஆடி, இதெல்லாம் எனக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம். ரிஹர்சல் பார்க்க மாட்டார். அவர் வந்து கோயிலுக்கு போன மாதிரியே தெரிஞ்சு தெரியல. ஆனா எல்லாரும் அவர் ஆக்ஷன் போவா கோயிலுக்கு. திருப்பதியில அவரும் அங்க ஒன் ஆஃப் the இதுவா இருந்தார். அப்புறம் வந்து ஆந்திரால ஃபுல்லா நம்ம லட்சுமி நரசிம்மன் கோயிலுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஆக்ஷன் போவா. கோயில் போனா போவார், பாடுவார். பிரகதீஸ்வரர் கோவில் தஞ்சாவூர்ல பிரகதீஸ்வரர் கோயில் சுவாமியை பத்தியே ஒரு பாட்டை பாடியிருக்கார். நாங்கெல்லாம் ஒன்னாவே போயிருக்கோம். அங்க போவார், பாடுவார். அங்க அதுக்குன்னு வந்து இந்த பக்தியை வந்து காமிச்சது கிடையாது.
உங்களுக்கு மகாகவி பாரதியார் மேல எப்படி ஒரு ஈடுபாடு வந்தது, எந்த சமயத்துல?
என்னைக்குமே நம்ம ஒரு சின்ன சொல்லுவோம், ஒரு குச்சி விளக்கேத்தினா கூட ஒரு குச்சி தேவை. அது can be தீ குச்சியாகவும் இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு குச்சியாகவும் இருக்கலாம், அது வேணும். அந்த மாதிரி நான் ஃப்ளைட்ல வரும்போது என் பக்கத்துல உட்கார்ந்தது வந்து வழக்கறிஞர் ரவின்னு ஒருத்தர். அவர் வந்து தமிழா அப்படின்னார். ஆமா ஆமான்னு. அவன அதுக்கு அஞ்சு மணி ஃப்ளைட்டு காலையில ஆறு மணி கூட அப்படியே பேச ஆரம்பி, காஃபி வந்தது, இந்த டிஃபன் கொடுப்பாளே, அப்புறம் திருப்பியும் பேச ஆரம்பிச்சார் அவரே. அப்புறம் உனக்கு என்ன டான்ஸ் ஆடுவியா? ஆமா ஆடுவேன். அப்படியே ஆரம்பிச்சு பாரதியார் பத்தி பேச ஆரம்பிச்சார். எல்லாருமே பாரதியார ஒரு கடைசி பாட்டு அதுவாக இருக்கும். எதர் தீராத விளையாட்டு பிள்ளை எல் குமாரி கமலா டேஸ்ல இருந்து இன்னும் ஆடின்னு இருக்கா, பாடின்னு இருக்கா. அது மாதிரி நிறைய பாட்டுகளை பாடும்போது இவர் பாரதியார் பத்தி, நீ வந்து நாளான்னைக்கு ஒரு மீட்டிங் இருக்கு வாயே பாரதியாரோட வீட்டுல அப்படின்னு. சரி இவர் சொல்லிட்டாரே, இவ்வளவு தூரம் பேசியிருக்காரு, மூணு மணி நேரம் போலாமேன்னு நான் சொல்லிட்டு அம்மாட்ட சொல்லிட்டு போனேன். உட்காந்து கேட்க ஆரம்பிச்சேன். அன்னைக்கு இவ்வளோவா திருப்பி கேட்க ஆரம்பிச்சேன். ரெண்டு மூணு இடத்துல போய் கேட்க ஆரம்பிச்சேன். அவரோட வார்த்தைகளை பார்த்தா ரொம்ப எனக்கு என்ன இல்லை, நான் ஃபார் அ டான்சருக்கு நவரசமும் இருக்கு அவரோட பாட்டுல.
மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும். மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும். நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும். நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும்.
இல்லாத இதுவே இல்லை. கோபம் தாபம் எல்லாமே இருக்கு. அதனால ஆசைகள் அது மாதிரி எவ்வளோ இருக்கு அந்த பாட்டு. சரி, அவரோட பாடல், அவர் பாரதியாரோட வார்த்தைகள் மேல ரொம்ப ஈடுபாடு பட்டு அப்புறம் நாங்கெல்லாம் ஜதி பல்லக்கு தூக்கிட்டு போய் கிட்டத்தட்ட அந்த மாதிரி பாரதியார் மேலதான் என்ன நான் நினைக்கிற சுவாமி தேவி அம்பாள் கிருஷ்ணன் இவர் வா இவரோட பாட்டிலே இருக்கே.